வணக்கம் அன்புள்ளங்களை, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் பகிருங்கள். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு புதிய தொடக்கமாக மாறட்டும். நம் பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது, ஏற்கனவே நமது உங்கள் வாழ்க்கை உங்கள் விரல்களில் அப்படின்னு ஒரு முத்ரா வீடியோ போட்டிருக்கோம். முத்ரா பத்தின வீடியோ போட்டிருக்கோம். இதற்கடுத்து இன்னொரு வீடியோ, மருந்தில்லாமல் இதய அழுத்தத்தை குறைக்கும் முத்திரை அப்படின்னு ஹிருதய முத்ரா பத்தி இன்னொரு வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இந்த இரண்டு வீடியோவோட சிறு குறிப்பு தான் இந்த ஷார்ட்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். நமது கையினுள் இருக்கிறது பிரபஞ்சத்தின் சக்தி. பஞ்சபூதங்கள் நமது விரல்களில். உங்கள் கை விரல்களை கவனமாக பாருங்கள். அவை வெறும் இயக்கத்தின் கருவிகள் அல்ல. அவை உங்கள் உடலும் உள்ளமும் பிரபஞ்சமும் இணைக்கும் ஜீவ நரம்புகளின் முடிவுகள். அந்த விரல்களில் இருக்கின்றன பஞ்சபூத சக்திகள். இவைகளே நமது வாழ்க்கையை சீராக்கும் அசைவில்லா அசைவுகள். நமது கையில் செய்யப்படும் முத்திரைகள் நம்முடைய நரம்பு மண்டலம், மூளையின் ஒத்திசைவு மற்றும் சுழற்சி அமைப்பை மிக நுணுக்கமாக கட்டுப்படுத்தும். இதனால் அகச்சக்தி, அதாவது பிராணா, சரியாக ஓடும். இதயத்திற்கு வாழ்வு சுழற்சி மீண்டும் செல்வது போல ஆகிறது. உங்கள் இதயம் ஒருபோதும் வெளியில் கூறாத வலியை சுமந்து கொண்டிருக்கிறதா? அந்த வலிக்கு ஒரு பதில் இருக்கிறது. உங்கள் விரல்கள் தரும் மருந்து ஹிருதய முத்ரா. பீதி, மன அழுத்தம், இதய சோகம் இவையெல்லாம் சீராகும் இந்த சிறிய கை செய்கையால். இனி உங்கள் மனதை அமைதிக்கு கொண்டு செல்ல உங்கள் விரல்கள் போதும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.